வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி பதினொன்று ஆண்டவன் கணக்கு என்னும் தலைப்பில் தான் அருள் தந்தை அவர்கள் இன்றைக்கு சிந்திக்க சொல்கிறார். ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான் என்று ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைப்பட வசனம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள் தானே. ஆனால் ஆண்டவன் சொல்கிறான் அருணாச்சலம் செய்கிறான் என்பதை விட அருணாச்சலம் செய்வதை ஆண்டவன் உங்களுக்கு திரும்ப செய்கிறான் என்பதுதான் உண்மை. அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் செய்வதை செய்துவிட்டு பலனை மட்டும் அதிகமாக எதிர்பார்த்தால் அந்த ஆண்டவன் ஒன்றும் ஏமாந்தவன் அல்ல என்று நகைச்சுவையாக குறிப்பிடுகிறார். என்ன செய்கிறீர்களோ அதற்கான விளைவு தக்கபடிக்கு வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நெல்லை பக்கத்தில் ஒரு இங்க் பிள்ளையார், ப்ளூ இங்க் பிள்ளையார் என்று ஒருவர் உண்டாம், நான் கேள்விப்பட்டது. அது என்னென்னா, பத்தாவது படித்து எழுதி பரீட்சை எழுதி முடித்த பிறகு வருகிற மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே தேர்வு எழுதிய கையோடு, கடைசி தேர்வு எழுதிய கையோடு வந்து அந்த பிள்ளையார் முன்பு அங்கே இருக்கிற அந்த முன்பெல்லாம் பேனாவில் இருக்கிற மையை அந்த பிள்ளையார் மேலே தெளித்து விட்டு நல்ல மதிப்பெண் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செல்வார்களாம். அதனாலேயே அந்த பிள்ளையார் ப்ளூ இங்க் பிள்ளையார் என்று அழைக்கப்படுவாராம். அந்த அளவுக்கு அவர் நீளமாகி போயிருந்தாராம். இதில் என்ன வேடிக்கை என்றால், அந்த வினாத்தாள் என்னென்ன விடை கேட்ட கேட்கப்பட்டிருக்கிறதோ அதற்கான விடையை இந்த விடைத்தாளில் அவர்கள் எழுதும் போதே அதற்கான மதிப்பெண் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது என்பதுதான் உண்மை. அதற்கு மேற்பட்டு அந்த இங்கு அந்த பிள்ளையார் மேலே தெளிப்பதனால கூடுதலாக பத்து மதிப்பெண்ணோ இருபது மதிப்பெண்ணோ வந்துவிடும் என்பதெல்லாம் எவ்வளவு மூடத்தனம் பாருங்கள். அதே போலத்தான் செய்கிற செயலை ஒழுங்காக நல்ல செயலாக செய்துவிட்டு நல்லதை எதிர்பார்த்தால் சரி. ஆனால் செய்வதையெல்லாம் ஒழுங்கினமாக செய்துவிட்டு வருவது மட்டும் நல்லதாக வரும் என்றால் எப்படி வரும் என்று அருள் தந்தை அவர்கள் கேட்கிறார். அப்படி நல்ல செயல்களை கர்மயோகம் என்று சொல்வார்கள் அல்லவா, செய்யும் செயலில் நேர்மையோடு ஒழுங்காக ஊருக்கு ஊர் விளைக்காமல் செய்கிற போது தானாகவே இந்த சமுதாயத்திற்கும் தனக்கும் நன்மையே வந்து சேரும். அப்படி செய்கிற செயலில் ஒழுங்கு இருக்கும்போது தனியாக நீங்கள் இறைவனை தேடுகிறேன், போற்றுகிறேன், வணங்குகிறேன் என்றெல்லாம் செய்ய வேண்டியதே இல்லை என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.